Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் Matthew 27ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம் முதல் 49ஆம் வசனம் வரை. அங்கே நின்றவர்களில் சிலர் அதை கேட்டபொழுது, இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். உடனே அவர்களில் ஒருவன் ஓடி கடற்காளானை எடுத்து காடியில் தோய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்தான். மற்றவர்களோ, பொறு, எலியா இவனை இரட்சிக்க வருவானோ பார்ப்போம் என்றார்கள். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 9ஆம் மணி நேரத்திலே, அதாவது நடுப்பகல் 3 மணி அளவில், 9ஆம் மணினா நம்ம டைமுக்கு 3 மணி அளவில் இயேசு வந்து ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று சொல்லி மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். மிகுந்த சத்தம். அதற்கு என்ன அர்த்தம்னா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். இந்த வசனத்தை நேற்றைய தினம் தியானித்தோம். பாருங்க, இப்படி சொல்லும்போது அங்கே நின்றவர்களில் சிலர் அதை கேட்ட பொழுது, இப்படி சத்தமிட்டு கூப்பிட்றத எல்லாம் அங்கே நின்றவங்களை கேட்குறாங்க. கேட்குற போது இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். பாருங்க, எலியா வந்து ஒரு வல்லமையான ஒரு தீர்க்கதரிசி. எலியாவின் காலத்தில் ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. பாகால் தெய்வம்னா பாகாலை வழிபடுங்க, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை வழிபடுங்கன்னு சொல்லி, கர்த்தரே தெய்வம்னு சொல்லி அந்த பாகாலை வழிபடுறவங்களுக்கும் கர்த்தரை வழிபடுறவங்க அந்த டிஃப்ரென்ஸை காமிச்சு கொடுக்குறாரு. அந்த வானத்திலேருந்து அக்கினி இறங்கி பட்சித்து போட்டது பலிபீடத்தில் உள்ள எல்லாமே. பாருங்க, அந்த எலியா வந்து அவ்வளோ ஒரு வல்லமையான ஒரு தீர்க்கதரிசி. அப்போ எலியா பற்றி எல்லாம் தெரியும். அங்கே நின்றவர்களில் சிலர் வந்து இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். அவங்க அந்த மாதிரி ஒரு தாட்டில் இருக்காங்க. கூப்பிடும்போது எலியா தான் கூப்பிட்றாங்க. உடனே அவர்களில் ஒருவன் இந்த மாதிரி இது பண்ணும்போது, சரி இவருக்கு ஏதாவது தாகமாக இருக்காட்டிருக்கு சரின்னு ஒருத்தன் ஓடி போய் அவன் வந்து கடற்காளானை எடுத்து காடியில் தோய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி அவர் குடிக்க கொடுக்குறாங்க. அந்த கடற்காளான் எப்படின்னா கசப்பு நிறைந்ததாக இருக்கும். ஆனால் அது எதுக்குன்னா ஒரு டெம்பரவரி அனசிசியா மாதிரி, அந்த வலி வேதனை சரீரத்தில் இருக்க அப்படியே வலி எல்லாம் அது கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். ஆனால் ரத்தத்தை வந்து உறைய விடாது, ரத்தம் வழிஞ்சிட்டே இருக்கும். அப்படி ஒரு தன்மை உள்ளது. அது வந்து கசப்பு நிறைந்தது. ஆண்டவர் அதை குடிக்க கொடுக்கும்போது அதை வந்து கசப்பாக இருக்கிறனால அதை அவர் குடிக்க மனது இல்லாமல் அதை வேணான்னு சொல்லி அதை அவாய்ட் பண்ணுறாரு. அது பாருங்க, அப்படி கொடுக்குறாங்க. மற்றவர்களோ ஒருத்தங்க இவங்க எலியாவை கூப்பிட்றாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பொறு பொறு, நீ கடற்கலன் தண்ணியை நினச்சி குடுக்கிறீல்ல, நீ வந்து இரு இரு பொறு, எலியா இவனை ரட்சிக்க வருவானோ பார்ப்போம். பாருங்க, எலியாவை கூப்பிட்றாங்கன்னு ஒரு பேர் சொல்லும்போது, அப்போ எலியா வந்து இவனை ரட்சிக்க வருவாங்களா பார்க்கலான்னு சொல்லி ஏசப்பாவை அந்த அளவுக்கு கேலி கிண்டல் பண்ணுற.
அந்த அளவுக்கு கேலியா பரியாசமாக ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. பாருங்க, இந்த வசனத்தின் மூலம் நாம் என்ன கற்றுக்கொள்கிறோன்றா, என்னதான் நடந்தாலும் என்ன சொன்னாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒன்றுமே அதுக்கு பதில் சொல்ல, அவர் பொறுமையை கடைபிடித்தார். பொறுமை, நீடிய பொறுமை. பொறுமை வந்து சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, அந்த சாந்தத்தோட சமாதானத்தோட அவங்க வந்து நீடிய பொறுமையாக இருக்கணும். நீடிய பொறுமையா யார் என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போட்டோம். இப்போ சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னா அந்த சூரியனுக்கு என்ன வந்தது? நாய்க்கு தான் வாய் வலிக்கும், தொண்டை வலிக்கும், கத்துற அளவுக்கு கத்தும். இப்போ நம்மளே எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் அநேகரை சந்திப்போம். அநேகரை நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஒரு இருதய சிந்தனைகளில் இருப்பாங்க. 5 விரலும் ஒன்றாவா இருக்குது, 5 விரலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு அமைப்பில் ஒவ்வொருத்துக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது. அது மாதிரி தான் மனிதர்களை பலவிதமாக இருப்பாங்க. அவங்க வந்து பலவிதமான அவங்களுக்குள்ளேயும் நிறையா தாளந்துகள் புதைந்து கிடக்கும். பாருங்க, அவங்க வந்து அறியாமையில் பேசுகிறாங்க. இப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டாச்சு. இப்போ வந்து அவர் ஏலி ஏலி லாமா சபக்தானி சத்தமிட்டு கூப்பிட்றாரு. இதை வந்து அந்த சைடு நின்றுட்டு இருக்கவங்க கொஞ்சம் பேர் கேட்டுட்டு எலியாவை கூப்பிட்றாங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்கிறாங்க. இது இந்த சத்தத்தை கேட்டு ஒருத்தன் போய் கடைக்காரர் நினச்சி காடியில் துவைத்து கொடுக்க போகும்போது, இரு இரு நீ ஒன்றும் இப்போ பண்ண நீ பொறுமையாரு, எலியா அவனை ரட்சிக்க வருவானான்னு பார்க்கலான்னு சொல்லி ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு அறியாமையில் பேசுகிறாங்க. இப்போ நம்ம வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை, ஆண்டவரோட அன்பை ருசிச்சிருக்கோம். சத்தியம்னா என்ன, வேத வசனம்னா என்ன, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்னா என்ன, அந்த ரத்தத்தில் எவ்வளோ வல்லமை இருக்குது, மகிமை இருக்குது, அந்த ரத்தத்தில் தான் விடுதலை, மன்னிப்பு, பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவன், அந்த ரத்தத்தினால தான் கழுவப்பட்டால் தான் நம்ம பாவங்கள் கழுவப்படுது. எவ்வளோ சுகம் எல்லாமே அதில் தான் கிடைக்குது. அப்போ சத்தியத்தை அறிந்த நாம், சத்தியத்தை அறியாத சில பேர் அவமானப்படுத்தும் போது, நம்மளை நிந்தைகளுக்குள்ளே, அவமானங்களுக்குள்ளே, பாடுகளுக்குள்ளே நம்மளை உட்படுத்தும் போது நாம் சத்தியத்தை அறிந்தவர்கள் பொறுமையாக சகிக்க வேண்டும். ஏன்னா அவங்க அறியாமையில பேசுறாங்க. ஆண்டவர் சொல்றாரு சிலுவையில முதல் வார்த்தையா, பிதாவே அவருக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. பாருங்க, அந்த அளவுக்கு ஆண்டவர் பேசுறாரு. அப்ப நாம் சத்தியத்தை அறிந்தவர்கள் பொறுமையாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அறியாமலே பேசுறவங்க பேசிட்டு போறாங்க. இயற்கை, கல், மலை, மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாம் தேவன் தான் உருவாக்குனாரு, ஆண்டவர் தான் உருவாக்குனாரு. அந்த இயற்கையை அநேக காரியங்கள் இயற்கை மனிதர்கள் தான் இயற்கையை வந்து ரொம்ப ரொம்பவுமே அந்த இயற்கை அழிக்கிறாங்க. மரங்களை வெட்டுகிறார்கள், எல்லாம் அந்த மண்ணின் வளத்தை எல்லாமே இது பண்ணுறாங்க. அந்த வந்து இயற்கைக்கு கூட டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குற மாதிரி தான் மனிதன் இருக்கிறான். ஆனால் அந்த இயற்கை ஒன்றுமே அதுக்கு சொல்லலை. என்னதான் பிரதிபலன், என்னதான் நீ பண்ணாலும் நான் அமைதியாக இருப்பேன், நான் என்னை படைத்த சிருஷ்டிகரை நான் என்றென்றும் துதிப்பேன்னு சொல்லி அதுங்க எப்பவுமே அந்த காற்று அசையும் போது ஆண்டவரோடு ஆராதிச்சுட்டு கொண்டு இருக்கு. அந்த பறவைகள்லாம் காலை நேரத்தில் அதிகாலையில் அது சத்தமிட்டு கூப்பிட்டு ஆண்டவரை துதித்து பாடிக்கொண்டிருக்கு. மனிதன் மட்டும்தான் ஆண்டவரை உண்மையாய் தேடுவதற்கு மனிதனுக்கு தான் ஆண்டவரை எதிர்பார்க்கிறார். மனிதனை தான் அதற்காக தான் படைத்தார். தேவனை துதிக்க, ஆராதிக்க, தொழுது கொள்ள, அவருக்கென்று வாழ, அவருக்காகவே எல்லாம் அவருக்காகவே என்பதற்காக தான் மனிதனை படைத்தார். ஆனால் மனிதன் தன் சுயநலம், தன் சுய விருப்பத்துக்காக பாருங்க, அந்த மனிதருக்குள்ளே பலவிதமான இருதயம் இருக்கு. அப்ப ஒரு சில பேர் வந்து எலியாவை கூப்பிடுறான்னு சொல்லி சொல்றாங்க. ஒருத்தன் வந்து காடியில அந்த கடாக்காலம் நினைச்சு கொடுக்க போறான். இன்னும் கொஞ்சம் குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் சொல்றாங்க, பொறு பொறு எலியா வரட்டும், ரசிக்கிறான்னு பார்க்கலான்னு சொல்லி. அப்ப எந்த அளவுக்கு அவங்க வந்து அறியாமையில இருக்காங்க, அந்த கண்கள் திறக்கப்படல. அப்ப நம்ம வந்து இந்த பூமியில வாழும்போது ஆண்டவர் அறிந்த பிள்ளைகள் அறியாதவர்களை பார்க்கும்போது ஒரு இருதயத்தில் ஒரு வேதனை வர வேண்டும். அவங்க மேல கோபம் வரக்கூடாது, அவங்க மேல எரிச்சல் படக்கூடாது. அவங்க அறியாமையில பேசுறாங்க, அவங்க அறியாமையில பேசுறாங்க. அவர்களுக்காக நாம் பரிதபிக்கிறவர்களா இருக்க வேண்டும். அவர்களுக்காக திறப்பிலே நின்று கதறுகிறவர்களா இருக்க வேண்டும். அவங்க அறியாமையில பேசுறாங்க, அவங்க என்னன்னே தெரியல, நம்மளை அவமானப்படுத்துறாங்க, அவங்க தெரியாம பண்றாங்க. அவங்களை மன்னிக்கிற ஒரு சுபாவத்தோடு நாம் இருக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் இவ்வேளையில் இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்த வேண்டும். நமக்குள்ளே கிறிஸ்து வாசம் செய்கிறார். ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக நமக்குள்ளே இருக்கிறார். நாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். எப்படி இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது பிதாவே அவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று பிதாவிடம் வேண்டிக் கொண்டது போல, நாமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம், ஆண்டவரே இவங்க அறியாம பண்றாங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா, ஆண்டவரே எனக்கு ஒரு காலத்துல இப்படி உண்மை அறியாம இருந்தேனே, ஆண்டவரே என்னை மன்னித்து என்னண்டையில் வந்து என்னை உம்முடைய பிள்ளையாய் மாற்றினீரே, இவர்களுக்கும் ஆண்டவரே உம்மை அறிந்து கொள்கிற ஒரு சூழ்நிலையை நீர் ஏற்படுத்தி தாங்கப்பான்னு சொல்லி நாம் ஜெபிக்கிறவர்களா இருக்க வேண்டும். அதுக்கு பதிலுக்கு மாறா, நீ என்ன பேசிட்ட, நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறேன், நான் அப்படி நீ இப்படி நீ என்ன இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நாம் அப்படி போய் சண்டை போட்டால் நாம் மாமிசத்தின் கிரியைகளை வெளிப்படுத்துவதாக ஆகிவிடுவோம். கோபங்கள், எரிச்சல்கள், விரோதங்கள், பகைகள், வைராக்கியங்கள், முறுமுறுப்புகள், இதெல்லாம் மாமிசத்தின் கிரியைகளின் வெளிப்பாடுகள். அதை நாம் களைந்துவிட்டு ஆண்டவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார், கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார் என்ற உணர்வு நமக்கு எப்போதும் இருக்கும் என்றால், நம்மளை பற்றி யார் என்ன சொன்னாலும் நெவர் மைண்ட் it.
வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் நமக்குள்ளே வாசம் செய்கிறாரே, அந்த உணர்வோடு நாம் இருப்போம் என்றால் நாம் எல்லாரையும் அன்பு காட்டும்படியாக, நம்மளை விரோதிக்கிறவர்கள் கூட, அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, துன்மார்க்கரை நீங்க வந்து உங்களை அவமானப்படுத்துறவங்களுக்காக, நிந்திக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பயக்கிறவர்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்றாரு. இது எப்படி நடக்கும்? நம்ம மாமிசத்தின் கிரியைகளோடு இருக்கும்போது இந்த செயல்பாடுகள் நடக்கவே நடக்காது. நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார், நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று, நான் என்றோ மரித்தாகிவிட்டேன், நான் இப்போது பிழைத்திருக்கிறது தேவன் அவர் எனக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அவரை பற்றும் விசுவாசத்தினாலே நான் பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லி நாம் அந்த உணர்வோடு வாழ்வோம் என்றால் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்போம். அந்த ஆத்மா மனம் திரும்புவதற்கு நாம் ஏதுவான கல்லாக இருப்போம். அல்லேலூயா. நாம் இவ்வேளையில் இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளில் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசரே, பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. அந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் கிருபையா எங்களை நடத்தி கொண்டு வருகிறீரே ஆண்டவரே, நன்றி தகப்பனே. உம்முடைய அன்பு அளவிடப்பட முடியாத அன்பு ஆண்டவரே அப்பா, ஸ்தோத்திர கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த 2025ஆம் வருடத்தின் 2வது மாதம் பிப்ரவரி மாதத்தின் 16ஆம் தேதியை காண கிருபை செய்தீரே, நன்றி அப்பா. இந்த அப்பா, இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபையினாலே எங்களை நிரப்பி வழிநடத்த முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் கைட்டு செய்கிற எல்லா வேலையும் ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அன்னு தினம் ஆண்டவரே அப்பா, நீங்க என் கூட இருக்கீங்க, என்னோடு உலாவிக் கொண்டிருக்கீங்க ஆவியானவரே. நிறைய அப்பா, என்னோட சரீரம் தான் நீங்க தங்குகிற ஆலயம் அப்பா. எவ்வளோ விசேஷத்தை பாத்திரமா என்னை வைத்து வைத்திருக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே என்று சொல்லி இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லி துதி சொல்லி அவரோடு பேச, உறவாட, நடக்க. அல்லேலூயா. நம்ம உட்காருவது, எழும்புவது, நடப்பது, படுப்பது எல்லாத்தையும் தேவன் அறிந்திருக்கிறார். நாம் அவரோடு எப்போதும் உறவாடுகிற பாத்திரமாக இருக்க வேண்டும். நாம் ஆண்டவர் இவ்வேளையில் இந்த சிந்தையே உனக்குள் இருக்க கடவுது என்று சொல்கிறார். நம் தேவன் நமக்குள்ளே வாசம் செய்கிறார், ஆவியானவர் எனக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு நமக்கு எப்போதும் இருக்கும் என்றால் நாம் அப்படியே கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக இருப்போம். அல்லேலூயா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க உங்கள் ஒவ்வொருவரோடும், அடிமை என்னோடும் ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் வேளையில் இவ்வளவு நேரம் பேசி கொண்டிருந்தார். ஹல்லேலூயா. அப்பா, ஏசப்பா, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களோடு இடைப்பட்டீரே, நன்றி தகப்பனே. அப்பா, அந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபையை பெற்றுக்கொண்டு சாட்சியாய் ஜீவிக்க எங்களை பலப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.